வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று, அத்தியாயம் நான்கு. வாசிப்பவர் மதுமிதா. காற்றுள்ள போதே. பில் கேட்ஸ் எழுதிய Business at the Speed of Thought என்ற புத்தகம் படித்திருப்பீர்கள். கணினி, இணையம், இதர தொடர்பு சாதனங்கள் அனைத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி தற்காலத்துக்கு அல்லது நீங்கள் வாழும் சமயத்திற்கு ஏற்றாற்போல் உடனுக்குடன் முடிவுகள் எடுத்து துரித கதியில் போட்டிகளை தாண்டி முன்னேறுவதுதான் இந்த ஆயிரமாம் ஆண்டுகளில் மிக அவசியமான வணிக யுக்தி என்பது இந்த புத்தகத்தின் சாராம்சம். அரவிந்தனின் மேலாளர் அவன் வேலை செய்யும் அறை உள்ளே அவசரமாக நுழைந்தார். அரவிந்த், அந்த பாரதி மூவர்ஸ் கம்பெனியிலிருந்து காலையில் மெயில் அனுப்பிச்சாங்களாம். நீ இன்னும் அவங்களுக்கு பதில் தரலையாமே. அவங்க ஜிஎம் பேசினார், இப்போ கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சிடுப்பா என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். எப்போ சார் அவங்களுக்கு அவங்க கேட்ட இன்ஃபர்மேஷன் வேணும்? எப்போவா? நேத்திக்கே என்று போகிற போக்கில் சீனியர் பதிலளித்து கொண்டே போனார். இதுதான் இன்றைய வேலை சூழலின் துரிதகதி. நாளை தேவையாக இருக்கும் விஷயத்தை நேற்றே கையில் எதிர்பார்க்கும் வேகம். நம் குறிக்கோளுக்கு வேண்டிய எல்லா விதமான சாதகமான சூழ்நிலைகளும் சாதனங்களும் அமையும் வரையில் காத்திராமல் எவ்வளவுக்கெவ்வளவு வேகமாக நம் குறிக்கோள் நோக்கி நகர முடியுமோ அவ்வளவு வேகமாக நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். காலம் எதற்காகவும் காத்திருக்காது என்பதை உணர வேண்டும். வெயில் வரட்டும் என்று காத்து கொண்டிராமல் காற்று இருக்கும் போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். எழுபது சதவிகித தீர்வு, செவன்டி பெர்சன்ட் சொல்யூஷன் என்பது நவீன சித்தாந்தங்களில் ஒன்று. டேவிட் ஃப்ரீட்மேன் என்ற எழுத்தாளர் ஒரு முறை நிறைய கப்பல் படை வீரர்களை பேட்டி கண்டு ஒரு புத்தகம் எழுதினார். கார்ப்ஸ் பிசினஸ் என்ற அந்த புத்தகத்தில் கடற்படை வீரர்கள் எப்படி சிக்கலான ஆபத்தான சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறார்கள், எப்படி எப்போதும் ஒரு நிலையில்லாத சூழ்நிலைகளிலேயே அவர்கள் காலம் நகர்கிறது என்றெல்லாம் விவரிக்கிறார். எதிரி எந்த பக்கம் இருந்து எப்படி தாக்குதல் நடத்துவான் என்று தெரியாத சூழ்நிலையில் எப்போதும் ஒரு தயார் நிலையில் இருக்க வேண்டும். குறைந்த அவகாசத்தில் தாக்குதல்களுக்கு பதிலளிக்க தயாராக இருக்க வேண்டும்.
இப்படி ஒரு போர் சூழ்நிலையையும் அதில் அந்த கப்பற்படை வீரர்கள் சமாளிக்கும் விதங்களையும் விவரித்து டேவிட் ஃப்ரீட்மேன் இன்றைய வணிக சூழ்நிலையை அந்த போர்க்கால நிலையுடன் ஒப்பிடுகிறார். இந்த சவால்களும் இன்னல்களும் இன்று வணிக சூழலிலும் பிரதிபலிக்கின்றன என்கிறார். அதனால் அந்த கப்பற்படை வீரர்கள் கையாளும் பலவித போர் முறைகள் இன்று வியாபார சூழ்நிலையில் கை கொடுக்கும் என்பது இவரது கருத்து. அவற்றில் அவர் முதன்மையாக குறிப்பிடுவது இந்த எழுபது சதவிகித தீர்வு. ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கும் போது தம்மிடம் எல்லா விதமான ஆயத்தங்களும் தயார் செய்து கொண்டு தாமதமாகி கடைசியில் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் வெற்றியை அடையாமல் கோட்டை விடுவதை விட எழுபது சதவிகிதம் தயாராக இருந்தாலும் காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் அந்த எழுபது சதவிகித தயார் நிலையில் முன்னேறிச் சென்று வெற்றியை எட்டுவது மேல். Aim for the seventy percent solution. It is better to decide quickly on an imperfect plan than to roll out a perfect plan when it's too late. இதுதான் இந்த எழுபது சதவிகித ஃபார்முலா. அதேபோல் ஒரு நிர்வாகத்தில் மேலாளர் அடைய வேண்டிய இலக்கையும் ஏன் என்பதையும் குறிப்பிட்டுவிட்டு இதர விரிவான திட்டங்களை அவர்களே வகுத்து கொள்ளும்படி விட்டுவிட வேண்டும். அதை செயல்படுத்துபவர்கள் தாங்களே போக போக தங்கள் திட்டங்களை வகுத்து கொள்வார்கள் என்கிறார் இவர். இப்படி இந்த புத்தகத்தில் இவர் கூறும் முப்பத்தி ஓரு நிர்வாக இயலின் சித்தாந்தங்களும் இந்த கப்பற்படை வீரர்களின் போர் முறையை ஆதாரமாக வைத்து எழுதப்பட்டவை. இரு நூற்றாண்டுகளாக பலவித சவால்களை எதிர்கொண்டு வெற்றிகரமாக இயங்கும் ஒரு படையின் போர் தந்திரங்களின் பின்னால் இருக்கும் அனுபவம் நிச்சயம் இன்றைய வணிக சூழலுக்கு உதவும் என்பது இவரது வாதம். ஒரு லட்சியம் உங்கள் முன் இருக்கும்போது அதை அடைய அடிப்படை ஆயத்தங்கள் உங்களிடம் உள்ளனவா என்று முதலில் யோசியுங்கள். ஒரு பறவை பார்வையில் ஓரளவு போகும் பாதை, செய்முறைகள் என்று ஒரு திட்டம் இருக்க வேண்டும். அதன்பின் உடனே களத்தில் இறங்கி ஆரம்பித்து விட வேண்டும். உங்கள் லட்சியத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களும் இம்மி அளவும் குறையில்லாமல் பாங்காக வரும் வரையில் காத்து கொண்டு அதன் பின்னர் தொடங்க நினைத்தால் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கோட்டை விட நேரலாம். அதே சமயம் அடுத்து எடுக்கும் ஒவ்வொரு அடியும் தொலைதூரத்தில் உள்ள இலக்கை நோக்கி இருக்கிறதா என்பதை மட்டும் அவ்வப்போது நிச்சயம் செய்து கொண்டு நகர ஆரம்பியுங்கள். நகர நகர பல சமயங்களில் தீர்வுகள் தானே புலப்படும்.
பனிமூட்டம் உள்ள பாதையில் போகும்போது நான்கடிக்கு அப்பால் ஒன்றுமே தெரியாது. வெயில் வந்து பனி கலைந்து பாதை தெரிந்த பின் நடக்க ஆரம்பிக்கலாம் என்றால் காலம்தான் விரயமாகிறது. நகர்ந்து போக போக உங்கள் முன் பாதை தெளிவாக தெரிந்து கொண்டே போகும். முக்கியமான தேவைகள் உள்ளனவா என்று பார்த்து கொண்டு முன்னேறுவது முக்கியம். உதாரணமாக உடனடி உணவுப் பண்டங்கள், பழங்கள், காய்கறிகள் இவை தயார் நிலையில் டப்பியில் அடைத்து விற்கும் ஒரு பெரிய தொழிற்சாலை, ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் அமைக்க வேண்டும் என்று ஒரு கனவு இருக்கிறது என்று வையுங்கள். கையில் இருப்பதோ சில ஆயிரம், சரி லட்சங்கள் சேரட்டும், அப்புறம் தொழிற்சாலை அமைப்பதை பற்றி சிந்திக்கலாம் என்று விட்டுவிடுவீர்களா? ஆரம்பத்தில் என்ன செய்வீர்கள்? ஒரு பழச்சாறு கடை வைப்பீர்கள். எப்படி, எங்கே, யாருக்காக என்று அடிப்படை திட்டங்கள் வகுப்பீர்கள். முதல் போட பணம் தயார் செய்வீர்கள். இளைஞர்களுக்கு பிடிக்கும் என்று புதிய முறைகளை அறிமுகப்படுத்த எண்ணுவீர்கள். என்ன சீசன், என்ன மாதிரி பழங்கள் என்று இப்படி திட்டங்கள் விரியும். அதே சமயம் தொலைதூர பார்வையில் கடை விரிவுபடுத்திய பின்னர் தொழிற்சாலை உருவாக்க திட்டங்கள் சிறுக சிறுக விரிந்து கொண்டே இருக்கும். லட்சங்கள் இல்லையே என்று தள்ளி போட்டு கொண்டிராமல் இருப்பதை வைத்து முதலடி எடுத்து வைப்பதுதான் இந்த எழுபது சதவிகித சூட்சுமம். சீதையை கண்டுவிட்டு ராமனிடம் திரும்பிய ஹனுமான் சீதை கொடுத்த சூடாமணியை கண்டதும் பழைய நினைவுகள் அலைமோத மனம் நெகிழ்ந்து ஒரு கணம் நினைவுகளில் ஆழ்ந்து போனார். சீதையின் சூடாமணியை கையில் தொட்டதும் அவள் கைகளையே பற்றியது போல் உணர்ந்தார். அந்த சூடாமணியை தந்தை தசரதர் ஜனக மகாராஜாவிடமிருந்து வாங்கி சீதையின் தலையில் சூடச் சொன்னது முதல் அனைத்து நினைவுகளும் அலைமோதின. ஹனுமான் சீதையை கண்ட விவரம், அவள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் விரிவாக கேட்டு மேலும் மனம் கலங்கினார். இந்த சமயத்தில் சுக்ரீவன், ராமா, சீதையை கண்டுபிடித்தாயிற்று, சரி, காரியம் முடிந்துவிட்டது என்று இப்படியே ஸ்தம்பித்து நிற்க உத்தேசமா? இனி இலங்கைக்கு சென்று அவளை மீட்கும் வேளையில் இறங்க வேண்டாமா? காலத்தை இப்படி நினைவுகளில் வீணாக்காமல் நாம் ஆயத்தம் செய்வோம் என்று கூறி ராமனை துரிதப்படுத்துகிறார். மீண்டும் ஒரு வேகத்துடன் ராமரும் மற்றவர்களும் அடுத்து ஆக வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்துகிறார்கள். உட்கார்ந்து விரிவாக திட்டம் தீட்ட அவகாசம் இல்லை. ஒரு கணம் கூட தாமதிக்காமல் உடனேயே புறப்பட்டு செல்வது முக்கியம். போக போக திட்டம் வகுத்து கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டு அடுத்த சில வினாடிகளில் வானர சேனை சகிதம் ராமலக்ஷ்மணர்கள் இலங்கையை நோக்கி புறப்பட்டு விட்டனர். திருவள்ளுவரும் காலமறிந்து காரியம் செய்வதன் அவசியத்தை சொல்லும்போது, எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் என்கிறார். அதாவது கிடைப்பதற்கரிய காலம் கைகூடி வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த கணமே செய்வதற்கரிய செயல்களை செய்து முடிக்க வேண்டும். அத்தியாயம் நான்கு நிறைவு பெற்றது.
இதற்கு முந்தைய மூன்று அத்தியாயங்களை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் சென்று அதை கேட்கலாம். தொடர்ந்து இதை கேட்டாலும் சிறப்பாகவே இருக்கும். காற்றுவெளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். இதை கேட்டு உங்கள் ஆலோசனைகளை கமெண்டில் எழுதுங்கள். பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அத்தியாயம் ஐந்தில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.